Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம வந்து கந்த சஷ்டி பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி அமாவாசை மற்றும் கேதார கௌரி நோன்பு ரொம்பவுமே விசேஷமான ஒரு நாள். சூரியன் வந்து துலா ராசியில் இருக்கக்கூடிய இந்த துலா மாதம் ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீமைகள் எல்லாம் விலகி நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். தீபாவளி கூட சதுர்தசி திதியில் வந்து நரகாசுரனை கிருஷ்ண பரமாத்மா வந்து வதம் பண்ணுறார். இப்போ வந்து இந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் பண்ணுகிறார். ஸோ எல்லாமே இந்த மாதத்தில் வந்து நமக்கு கெட்டதெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டு நல்லதெல்லாம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. இந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமான் ஆறு நாட்கள் அவர் வந்து விரதம் இருந்து சூரபத்மனை வந்து அழிக்கிறார். ஸோ ஆறாவது நாளான அந்த சஷ்டி திதியில் வந்து சூரபத்மனை வதம் பண்ணுறாரு. அதாவது மூன்று பேரை மொத்தம் அவர் வதம் பண்ணுறார். அவர் வதம் பண்ணும் பொழுது அவருக்கு சேவல் ஆகவும் கொடியாகவும் இரண்டு அரக்கர்கள் வந்து மாறுகிறார்கள். அவர் யாரெல்லாம் வதம் பண்ணுறாருன்னா தாரகாசுரன், சிம்மகாசுரன், அதே போல் சூரபத்மன். இவங்க மூணு பேரும் இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ். கந்த சஷ்டி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இந்த ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் வந்து தொடங்குது. பிரதம திதி, ஃபஸ்ட்டு திதி. இந்த ஆறு நாட்களும் நம்ம வந்து விரதம் இருக்கணும். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னா, அது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் யார் வேணாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம். ஸோ முருக பக்தர்கள் எல்லாருமே இந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்வார்கள். அதாவது முருகன் வந்து எப்படி ஒரு விரதம் இருந்து சிவபெருமானை அவர் வந்து வணங்கி இந்த சூரபத்மனை அழிக்கிறாரோ, நாம் எல்லாருமா சேர்ந்து ஒரு விரதம் இருந்தால் அது முருகனுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அதனால் பக்தர்கள் எல்லாருமே சூரபத்மனை முருகப்பெருமான் நல்லபடியாக வதம் செய்யணும். ஸோ இந்த ஆறு நாள் நம்ம விரதம் இருக்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா, கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் இழிவுகள் இருக்குது, மக்களுக்கு எங்கேயுமே ஒரு சந்தோஷம் இல்லை. ஸோ கலியுக வரதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு எல்லாம் அருள் பாலிக்கணும் அப்படின்னு இந்த விரதத்தை நாம் மேற்கொள்ளலாம். அதாவது பக்தர்களினுடைய அந்த விரத முறை என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு இரண்டு முறை அவங்க வந்து குளிக்கணும். ஸோ காலையில் குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். நீங்கள் வேல் இருந்ததுன்னா வீட்டில் வேல் பூஜை பண்ணலாம். இல்லை முருகனினுடைய படம் இருந்தால் முருகனை வந்து வணங்கலாம். வள்ளி தெய்வ யானையோட திருச்செந்தூர் படம் இருந்துச்சுன்னா, சண்முகர் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்கிறது காலையில் நம்ம குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது தான். நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க, ஆறு நாள் விரதம் இருக்க போகிறீங்கன்னா அரிசி உணவை தவிர்க்க வேண்டும். ஸோ நான் வெஜிடேரியன் அதுக்கு நீங்கள் சாப்பிடவே கூடாது. விரதம் அப்படின்னாலே நம்ம வெஜிடேரியனாக தான் இருக்கணும். அதில் முழு முழுமையாக அந்த அரிசியை வந்து சாப்பிடக்கூடாது. பால், பழங்கள், அதே மாதிரி நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கலாம். கோதுமை கஞ்சி சாப்பிட்லாம். டயபெட்டிக்காக இருக்கிறவங்கெல்லாம் கோதுமை கஞ்சி சாப்பிட்லாம். பயத்தம் பருப்பை வந்து வேக வச்சு பாசிப்பருப்பு, வெல்லம், பால் விட்டு கஞ்சி குடிக்கலாம். ஸோ இதுதான் விரதம் இருக்கக்கூடிய முறைகள். மத்தியான நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் தூங்குறதுமே வந்து கட்டிலில், படுக்கையில் வந்து படுக்கக்கூடாது. வெறுந்தரையில், கட்டாந்தரையில் தான் நம்ம வந்து படுத்துக்கணும். முருகனினுடைய பெயரை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ முருகனுக்கு அரோகரா சொல்லலாம், ஓம் சரவண பவ சொல்லலாம், உட்காந்து எழுதலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம எழுதலாம். வேல்மாறல் படிக்கலாம். சஷ்டி கவசம் கண்டிப்பாக இரண்டு முறை அந்த சஷ்டி கவசத்தை வந்து படிக்கணும். இப்படி இவர்கள் வந்து நமக்கு அந்த ஆறு நாளுமே இருக்கணும். திருச்செந்தூரில் இது என்ன சிறப்பு? ச இந்த சூர சம்ஹாரம் அப்படிங்கிறது எங்கே நடக்கிறது? க திருச்செந்தூரில் தான் நடக்கிறது. அந்த கடலோரத்தில் தான் நடக்குது. ஸோ புராணங்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவுக்கு பேர் அழகாபுரி. இந்த திருச்செந்தூர் கடலுக்கு அப்படி பக்கத்துலேயே தான் அந்த அழகாபுரி அப்படிங்கிற இடம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. வீரபாகு, அப்புறம் அவருடைய படை, மற்ற படை வீரர்கள், இந்த படை தலைவர், இவங்க எல்லாருமே வந்து இந்த அழகாபுரி அப்படிங்கிற இடத்துல தான் உட்காந்து சூரபத்மனை எப்படி வதம் செய்யணும் அப்படிங்கிற ஆலோசனை நடத்தினார்களாம். மணல்பேடு அப்படின்ன்ற இடம் இப்போ வந்து அதுக்கு பேர் மணப்பாடு அப்படின்னு குலசை பக்கத்தில் இருக்குது. குலசேகரப்பட்டினம் பக்கத்தில் தான் இந்த மணப்பாடு அப்படிங்கிற இடம் இருக்குது. இந்த மணல்பேடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சூரசம்ஹாரமே ஆதி காலத்தில் நடந்திருக்கு. அப்புறம் காலங்கள் மாற இந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாம் இப்போ நம்ம திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நடக்குது. ஸோ இங்கே திருச்செந்தூர் போயிட்டு அங்கே விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடலில் நீராடி அங்கேயே அந்த சஷ்டி மண்டபம் அங்கே இருக்கு இல்லையா, அங்கேயே வந்து முருகப்பெருமான் தினமுமே இந்த சஷ்டி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொற்பொழிவுகள் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ பக்தர்கள் எல்லாம் முருகப்பெருமானின் சொற்பொழிவை கேட்டு கந்த சஷ்டி விழா வந்து அங்கே ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெறும். நமக்கு திருச்செந்தூரில் வந்து மூன்று பெயர்கள் கொண்டது. திருச்செந்தூருக்கு வந்து முக்கியமான திருச்செந்தூரினுடைய பெயரே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெயந்திபுரம் அப்படிங்கிறது தான் திருச்செந்தூரினுடைய பெயரே. ஸோ இந்த ஜெயந்திபுரம் அப்படிங்கிற இடத்துல சூரனை சம்ஹாரம் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானினுடைய பெயர் வந்து ஜெயந்திநாதன் அப்படின்னு பேர். அப்புறம் அந்த ஜெயந்திநாதன் தான் அங்கே வராரு. சூரபத்மனோட சண்டை போடுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயந்திநாதன் தான். ஆறு நாள், அந்த ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நடக்கிறது.
இங்கே அதாவது அன்றைக்கி காலையில் தான் அவர் வந்து அந்த யாகசாலை ஆறு நாளும் அங்கே வந்து யாகசாலையில் ஹோமங்கள் எல்லாம் நடைபெறும். ஸோ சூரனை வதம் பண்ணுறதுக்காக ஜெயந்திநாதர் மட்டும்தான் வராரு, வள்ளி தெய்வானை அப்போ வரமாட்டாங்க. ஸோ ஜெயந்திநாதர் வந்து அங்கே வந்து தாரகாசுரன் ஃபஸ்ட்டு, யானை முகம் கொண்ட தாரகாசுரன் அவரை வந்து ஃபஸ்ட்டு வதம் பண்ணுகிறார். அவன் அப்படியே சுத்த இவ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாரகாசுரன் சிம்மகாசுரன்லாம் எப்படி வருவாங்கன்னா அப்பிரதட்சணமாக வருவாங்க. சுவாமி வந்து பிரதட்சணமாக வரமாட்டார். ஏன்னா அந்த சூரனுக்கு வந்து பிரதட்சணமாக வந்தால் சுவாமியின் அருள் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பிரதட்சணமாக தான் வந்து வருவாங்க. நீங்கள் பார்க்கலாம். முதல்ல வந்து யானை முகம் கொண்ட தாரகாசுரன் வருகிறார். இப்போ சுவாமி அவரை வதம் பண்ணுறார். அப்புறம் சிம்மகாசுரன், சிங்க முகம் கொண்ட சிம்மகாசுரன் வரார், அவரை வதம் பண்ணுறார். மூன்றாவதாகத்தான் இந்த சூரபத்மன் வரார், சூரபத்மனையும் வதம் பண்ணுறார். ஸோ முருகப்பெருமான் வந்து அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவரினுடைய வேலும் மற்றும் சேவல் கொடியுமாக அவங்கள மாற்றிடுறாங்க. மயிலின் மீது ஏறி அமர்கிறார். ஜெயந்திநாதன் வந்து இந்த சூரபத்மனை வதம் பண்ண பிறகு அவர் எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மண்டபத்துக்குள்ளே போகிறார். அங்கே சகஸ்ரலிங்கம் இருக்கும். அந்த சகஸ்ரலிங்கத்துக்கிட்ட அவருக்கு வந்து அபிஷேகங்கள் நடக்கும், சங்க அபிஷேகம். ஏன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கார் அந்த முருகப்பெருமான். ஸோ அங்கே வந்து ஜெயந்திநாதனுக்கு ஃபுல்லாக அந்த த அந்த கோபம் தணிஞ்சு அவர் அந்த உஷ்ணம் தணியணும் அப்படின்னு சொல்லி ச நூற்றி எட்டு சங்காபிஷேகம் அங்கே நடக்கும். அந்த நூற்றி எட்டு சங்காபிஷேகம் முடிஞ்ச பிறகு திருமணம் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரவிடங்கர் அப்படிங்கிற முருகப்பெருமானினுடைய திருநாமம். ஸோ தெய்வ யானையே கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்திரனினுடைய பொண்ணு தான் தெய்வ யானை. அவன் வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்கிறார், இந்திரன், நீ இந்த சூரபத்மனை அழிச்சிட்டேன்னா நான் பரிசாக இந்த என் பொண்ணு தெய்வ யானையை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இந்த சஷ்டி முடியறது இல்லையா, சூரசம்ஹாரம் முடிஞ்ச அன்னைக்கு இந்த ப சங்காபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு குமரவிடங்கர் வந்து தெய்வயானையை மறுநாள் தான். ஸோ மறுநாள் வந்து தெய்வயானை என்ன பண்ணுறான்னா தபஸ் மண்டபத்துக்கு வரா. தபஸ் மண்டபத்தில் குமரவிடங்கர் வரார். குமரவிடங்கர் வந்து தான் தெய்வயானையை அன்றைக்கி சாயங்காலம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ திரு திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டியினுடைய இந்த ந திருவிழா வந்து மொத்தம் பத்து நாட்கள் நடைபெறும். குமரவிடங்கரை அந்த ஊரில் பெண்கள் எல்லாருமே தங்களினுடைய வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு தான் முருகப்பெருமானை வந்து கூப்பிடுவாங்க. எல்லாரும் அன்றைக்கி மஞ்சள் தண்ணி ஊற்றி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடக்கூடிய ஒரு விசேஷம் வந்து திருச்செந்தூரில் இன்றைக்கும் நடக்கும். ஸோ ஜெயந்தி, அதாவது குமரவிடங்கர் வந்து தெய்வயானையை கல்யாணம் பண்ணிக்கிறார் இல்லையா முருகன். கல்யாணம் பண்ணி வரும்பொழுது எல்லாருமே மஞ்சள் தண்ணி ஊற்றி அந்த திருவிழாவை வந்து அப்படி கொண்டாடுறாங்க. ஸோ தெய்வயானை திருமணம் அப்படிங்கிறது வந்து சூரசம்ஹாரம் கழித்த மறுநாள் தான் வந்து நடக்குது. திருச்செந்தூரில் வந்து ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். மற்ற முருகன் கோவில்கள்லேயுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ இந்த கந்த சஷ்டியை, இந்த விரதத்தை மேற்கொண்டு குழந்தை இல்லாத தம்பதியினர், திருமணமாகாதவர்கள் முருகனை வணங்கி முருகனுக்கு வந்து மாலை சாத்தி நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய விரதமும் பலிக்கும், உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிச்சயமாக பலன் தரும். முருகன் வந்து கண்கண்ட தெய்வம், கலியுக வரதன்னு சொல்கிறது. ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிப்பார். நீங்களும் இந்த கந்த சஷ்டியில் முருகனை முழுமையாக நம்பி இந்த சஷ்டி விரதத்தை எடுத்து நீங்கள் விரதம் இருந்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். என்ன நேயர்களே, இந்த பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் முருகப்பெருமானை கந்த சஷ்டியில் எவ்வாறு நம்ம வணங்கணும், திருச்செந்தூரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.